ஆமென்ற ராசுக்கு சந்திரன் தான் என்று, அப்பனே புருஷருக்கு சூரியன் தான் என்று. காமென்ற கன்னமிட சூரியனில் நன்று கனமான வழக்கு சொல்லச் சந்திரனும் வாமென்ற விருகலையும் ஒருவிதமாய் ஓடி வளமான சுத்த சூனியம் மைந்தா. தாமென்ற சூனியம் இம் என்று கும்பி நலமான சந்திரனில் அம் என்று பாங்கே. இது வித்தையை சொல்றாரு. சரியா? அவர் என்ன சொல்றாருன்னா, சந்திரக்கலை வந்து பெண்ணோடது, சூரியக்கலை வந்து ஆணோடது. இந்த இரு கலையும் ஒன்றாய் ஓடி, இந்த ரெண்டு கலையும் ஒன்றா ஓடி போச்சுன்னா அது வந்து சுழிமுனக்கலை. அந்த கலை வந்தால் சூனியம் ஆயிடும்ன்றது. முதல்ல நம்ம சூனிய ஸ்டேஜுக்கு தான் போகணும். அது ஒரு பெரிய பதவி. அது அப்பவே சொல்றாரு சூனிய பதவின்றாரு. அந்த சூனிய பதவிக்கு போய் நீ என்ன பண்றன்னா தூங்கிடுற. ஆனா சூனிய பதவிக்கு போய் என்ன பண்ணணும்னா வெயிட் பண்ணணும். அப்பதான் அங்க இருக்க எல்லா ரிசல்ட்டும் உனக்கு வந்து சேரும். ஆனா நம்ம என்ன பண்றோம், சூனியத்துக்கு போறோம்ல, இப்போ நைட்டு என்னால் சொக்கி இழுக்குதுல, அப்போ ரெண்டு காலையும் ஒன்றா ஓடினா தான் உனக்கு சொக்கலே ஓடும். அதுல நீ போய் என்ன பண்ணிடுறன்னா தூங்கி உன்னை இழந்துடுற சூனியத்துல. அப்ப இழந்துட்டு காலையில என்ன பண்ற, கிட்டத்தட்ட எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் செலவு பண்ணிட்டு ஒண்ணுமே இல்லாம வர. அப்ப அதுக்கு பேர் என்ன? பன்னெண்டு மணி. இப்ப பன்னெண்டு மணி நேரம் இயங்குறல்ல, ஆனா இதுல எதாவது பண்ணிருப்பல்ல. நைட்டு பன்னெண்டு மணி நேரம் என்ன பண்ண?
அறிவுல இல்ல.
ஒண்ணுமே இல்லை. சூனியத்துல இருந்து வந்திருக்கு. சூனியத்துல போய் பன்னெண்டு மணி நேரம் இருந்துட்டு வந்திருக்கிற. அப்ப அந்த சூனியத்துல இருந்து நீ வாட்ச் பண்ண ஆரம்பிச்சுன்னா அந்த அறிவு வரும். அதை தான் சொல்றாரு, அந்த கலைக்கு பேரு சூனியம்.